சோகத்தில் மூழ்கியது ராமேஸ்வரம். பள்ளிக்கூடம் அருகில் Plus-2 மாணவி குத்திக் கொலை. கொலைகார இளைஞன் காவல் நிலையத்தில் சரண். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் மாரியப்பன். இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். மாரியப்பனுக்கு 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் ஷாலினி ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அதே பகுதியை சேர்ந்தவர் முனியராஜ். இவருக்கு வயது 21. இவர் ஷாலினியிடம் I love you, நீ என்னை காதலிக்குமாறு கூறி அடிக்கடி தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. முனிராஜன் தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்ததை ஷாலினி அவரது தந்தை மாரியப்பனிடம் கூறியுள்ளார். இதையடுத்து முனியராஜின் வீட்டிற்கு ஷாலினியின் தந்தை மாரியப்பன் சென்றார். அங்கிருந்த முனியராஜை கண்டித்துள்ளார். வழக்கம் போல இன்று காலை ஷாலினி பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த முனியராஜ் மாணவியை வழிமறித்து தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ஷாலினி காதலிக்க மறுத்ததால் ஆத்திரத்தில் கையில் வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி காதலிக்குமாறு மீண்டும் வற்புறுத்தியுள்ளார். ஆனால் மாணவி ஷாலினி அதற்கு மறுப்பு சொன்னதால் ஆத்திரமடைந்த முனியராஜ் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஷாலினியை குத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த வழியாக வந்த மாணவிகள் பயந்து அலறியபடி ஓடிவிட்டனர். ஷாலினி அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்து போனார். முனியராஜ் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இது குறித்து தகவல் அறிந்த ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஷாலினியின் உடலை கைப்பற்றி உடல்கூறு ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதை அறிந்த ஷாலினி பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு சென்று தன் மகள் உடல் மீது விழுந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதது அங்கிருந்தவர்களையும் கண் கலங்க வைத்துவிட்டது. அதே நேரத்தில் ஷாலினி உறவினர்கள் மற்றும் பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் மீனவ மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் துறைமுக காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். மக்கள் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட மக்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். மேலும் மருத்துவமனை எதிர்ப்புறம் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து முனியராஜை தேடி வந்த நிலையில் அவர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். விசாரணைக்கு பிறகு போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒருதலை காதலால் 12ஆம் வகுப்பு மாணவியை ஒரு ரோட்டில், அதுவும் பள்ளிக்கூடம் அருகில் குத்தி கொலை செய்த நிகழ்வு ராமேஸ்வரம் பகுதி மக்களை சோகத்தில் மூழ்கடித்துவிட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
படிக்க வேணாம், படிக்க வேணாம், படிக்கிறா பிள்ளை படிக்க வைப்போம்டா அப்படின்னு தான்
படிக்க வேணாம், படிக்க வேணாம், படிக்கிறா பிள்ளை படிக்க வைப்போம்டா அப்படின்னு தான்.
நன்றி இருக்கணும்.
நன்றி இருக்கணும்.